வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் சாக்கிய நாயனார் புராணம். சாக்கிய நாயனார் சிவலிங்கத்தின் மீது கல் எறிந்து அதனையே அர்ச்சனையாக செய்து வரும் திருத்தொண்டினை நியமமாக கொண்டு வருகின்றார். அந்த திருத்தொண்டையே மிக்க மகிழ்வோடு அச்சிவலிங்க திருமேனியிலிருந்து எம்பெருமான் ஏற்றுக்கொண்டு அருளுகின்றார். என்றால் காணாத அருவினுக்கும் உருவினுக்கும் காரணமாய் நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ் குறியாக திகழும் சிவலிங்கத்தின் பெருமை என்பது யாரால் சொல்ல முடியும்? சிவலிங்கத்தின் மகத்துவம் என்பதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் இங்கு எடுத்து காட்டுகின்றார் என்பதனை பார்த்தோம். பெரிய புராணத்தில் சிவலிங்கத்தின் தத்துவ விளக்கத்தை தன் உள்ளே கொண்டு விளங்குகின்ற திருப்பாடல் அது. அத்திருப்பாடலின் அடிப்படையில் சிவலிங்க மகத்துவத்தை சிறிது நாம் சிந்திக்க வேண்டும். சிவலிங்கம் என்பது சிவமாகிய லிங்கம் என பொருள்படும். சிவலிங்கம் என்பதில் ஸ்ரீ என்பது சிவமாகிய நாதத்தையும் வ என்பது சக்தியாகிய பீட்டத்தையும் குறிக்கும் எனக் கொண்டு நாத பிந்துக்களோடு இயைந்த லிங்கமே இங்கே உரைக்கப்பட்டது. அதுவே சிவலிங்கம் என்பதன் பொருள் ஆகும். சிவ ஏவ ஸ்வயம் லிங்கம் என்று ஸ்காந்த புராண வச்சனம் கூறுகின்றது. நாதம் லிங்கம் மிதி ஞேயம் பிந்து பீடமுதாகிருதம் என்று ஆகம வசனம் கூறுகின்றது. இச்சிவலிங்க விஷயம், இச்சிவலிங்க மகத்துவம் வேதத்திலே பிரதிபாதிக்கப்பட்டிருக்கின்றது, ஆகமத்தில் விதிக்கப்பட்டிருக்கின்றது, புராணத்தில் கூறப்பட்டிருக்கின்றது, இதிகாசத்தில் உரைக்கப்பட்டிருக்கின்றது, ஸ்மிருதியில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனை எத்தனையோ பெரியோர்கள் வழிபட்டிருக்கின்றார்கள். அவர்கள் வழிபட்டதனால் பெரும் பேறு அடைந்திருக்கின்றார்கள். ரிக்வேதத்தில் ஐந்தாவது மண்டலத்தில் மூன்றாவது சூக்தத்து மூன்றாவது மந்திரம் காணப்படுகின்றது. தவஸ்ரீயே மருதோ மர்ஜயந்த ருத்ரயத்தே ஜனிம சாருசித்ரம் என்று அந்த மந்திரம் அமைந்திருக்கின்றது. ஹே ருத்ர, மருத்துக்கள் உமது செல்வத்தை அடையுமாறு உமது சிவபிரானது விசித்திர ரூபமாகிய மகாலிங்க மூர்த்தியை அபிஷேகாதி பூஜை செய்தார் என்று இந்த மந்திரம் கூறுகின்றது. இந்த மந்திரத்தில் காணப்படும் ஜனிம என்பதற்கு லிங்கம் என்று பொருள் சொல்கின்றனர் பெரியவர்கள். பராசர உபபிருங்கணம் கூறுகின்றது, ரௌத்ரம் லிங்கம் மகாவிஷ்ணுர் பக்தியா சுத்தம் சிலாமயம் சாருசித்ரம் சமர்ப்பியஸ்ய லப்தவான் பரமம் பதம். மகாவிஷ்ணுவானவர் தூயதும் சிலாமயமும் மனோங்கிய விசித்திரமுமாகிய சிவலிங்கத்தை அன்பினோடு அர்ச்சித்து பரமபதமாகிய வைகுண்ட பதத்தை அடைந்தார் என்று கூறுகின்றது. சாருசித்ரம் தே ஜனிம என்று ரிக்வேதம் கூற அதற்கு சாருசித்ரம் ரௌத்ரம் லிங்கம் என்று பராசர புராணம் பொருள் கூறுகின்றது.
இதிகாச புராணங்களைக் கொண்டு வேதங்களுக்கு பொருள் செய்க. அப்படி பொருள் செய்யாத அற்ப கேள்வி உடையவன் வேதத்தை தனக்கு நேர்ந்தவாறு பொருள் செய்து வேதத்திற்கு கேடு விளைவிக்கின்றான் என்று வேதம் அஞ்சுகின்றது என்று பாரத இதிகாச புராண வாக்கியங்கள் ஆங்காங்கே கூறுகின்றன. எனவே சாருசித்திரம் தே ஜனிம என்று ரிக்வேதம் கூற அதற்கு பராசர புராணம் சாருசித்திரம் ரௌத்ரம் லிங்கம் என்று பொருள் கூறுகின்றது. எனவே ரௌத்ரம் ஜனிம என்ற வேத வாக்கியம் சிவலிங்கத்தை உணர்த்தியதாக ஆகின்றது. இவ்வாறு உபபிருங்கணம் கொண்டு வேதத்திற்கு பொருள் காண்பதே உண்மையான பாஷ்யம். அப்படி அறியாத பாஷ்யக்காரர்கள் வேறு வேறான பொருள் எழுதி குற்றப்படுவார்கள் என்பது நம்முடைய மரபு. விருத்தகிரி மாகாத்மியமும் கூறுகின்றது, விஷ்ணுவானவர் அன்பினோடு ஆதியில் மனோக்ஞமாய் சிலாமயமாய் உள்ள சிவலிங்கத்தையன்றோ வழிபட்டு கிடைத்தற்கு அரியதாய் ஆதியாய் தலைமையாய் சிரேஷ்டமாய் உள்ள தமக்குரிய பதத்தை அடைந்தார் என்று கூறுகின்றது. சிவலிங்காய நமக, சிவலிங்கத்துக்கு நமஸ்காரம் என்று யஜுர்வேத தைத்திரிய ஆரண்யகத்து பத்தாவது பிரஷ்னத்து பதினாறாவது அணுவாகத்தில் கூறப்படுகின்றது. சிவலிங்க வழிபாட்டின் காலம் எது என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்கின்றார்கள். வேதம் எப்பொழுது இருக்கின்றதோ அப்பொழுதே சிவலிங்க வழிபாடும் இருக்கின்றது என்று கொள்வதே நம்முடைய மரபு. வேதம் அது அனாதியான எம்பெருமானது திருவாக்கு, எனவே அது அனாதியாகவே இருப்பது என்பதனையும் நாம் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். லிங்க தாத்துவின் அர்த்தம் என்ன என்று பார்த்தால், லயம் கச்சந்தி பூதானி சம்ஹாரே நிகிலானி ச சிருஷ்டிகாலே யதா சிருஷ்டிஸ் தஸ்மா லிங்கமுதாகிருதம் என்பது திருவாக்கு. சம்ஹார காலத்தில் சமஸ்த சேதன அச்சேதன பிரபஞ்சங்களும் லயத்தை அடைந்து பின் சிருஷ்டி காலத்தில் அங்கனம் உற்பத்தியாகின்றதனால் அதற்கு லிங்கம் எனப்படும் என்று இது சுப்ரபேத ஆகமம் இவ்வாறு கூறுகின்றது. எனவே சேதன அச்சேதன பிரபஞ்சங்களெல்லாம் லயத்தை அடைந்து பின் உற்பத்தியாவதற்கு இடமாக இருப்பதனால் அதற்கு லிங்கம் என்று பொருள் என்று லிங்கம் என்ற தாத்துவின் என்ற பதத்தின் அர்த்தம் இவ்வாறு சுப்ரபேத ஆகமத்தால் நிரூபிக்கப்படுகின்றது. இப்பொருளை உலகத்தில் உள்ள ஒவ்வொரு அச்சேதன சேதன பொருள்களிலும் நிகழ காண்கின்றோம். அதாவது லயமும் சிருஷ்டியும் இந்த உலகத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு அச்சேதன சேதன பொருள்களிலும் நிகழ்வதை நாம் காண்கின்றோம். வித்துக்களிலிருந்து மரங்கள் உண்டாகின்றன. அம்மரங்கள் வளர்ந்து உயர்ந்து பருத்து அரும்பி பூத்து காய்த்து பின் வாடி உலர்ந்து அழியும் காலத்து அம்மரத்து விதைகள் மண்ணுள்ளே சில காலம் சப்தாரூபமாய் அமர்ந்திருந்து பின் அங்குரித்து செடிகளாகி மரமாகின்றன. இனி சமுத்திரத்தில் உள்ள நீர் அணு அணுவாக சூரிய வெப்பத்தினால் மேலே கிளர்ந்து ஆகாய மண்டலத்தில் போய் மேகங்களாகி பின் மலைச்சார்பை அடைந்து மழையாய் வருஷித்துவிட அவை சிறு சிறு ஊற்றுக்களாகி அருவிகளாகி நதிகளாகி சமுத்திரத்தில் போய் லயமடைகின்றன. மலைகளிலே மழை பெய்யும் பொழுது அம்மலையருவிகள் மலைகளை சிறுகச் சிறுக தேய்த்து அரித்து நுண் மணல்களாக கொண்டு போய் ஓரிடத்தில் சேர்க்க அவை பின்னர் ஒன்று சேர்ந்து கற்களாகி படிமுறையானே மலைகளாக ஓங்கி நிற்பதையும் காண்கின்றோம். இவைகளெல்லாம் அச்சேதன பொருட்களில் எவ்வாறு லயமும் சிருஷ்டியும் தொடர்ந்து நிகழ்கின்றன என்பதற்கு சில உதாரணங்கள். இனி சேதன பொருட்களை பார்த்தால் பறவைகள் முட்டைகளிட்டு இறந்து போய்விட பின் அம்முட்டைகளிலிருந்து குஞ்சுகள் தோன்றி பெரியன ஆகின்றன. மிருகங்கள் அவ்வாறு கன்று, குட்டி, பிறழ், பிள்ளை, குளவி, பார்ப்பு, குருளை, மறி, போதகம் என்பவற்றை பெற்று இறந்துவிட பின்னர் அக்குழந்தைகள் பெரியனவாய் வளர்வன ஆகின்றன. காரியமெல்லாம் ஸ்தூல வடிவினதாகவும் காரணமெல்லாம் சூக்ஷ்ம வடிவினதாகவும் அமைவதை காண்கின்றோம். இவ்வாறு லிங்க பிரபாவம் தினந்தோறும் நாம் நோக்கும் சராச்சர பொருட்களிலே தோற்றி ஒடுங்கி நிற்க காணுமாறு போல இப்பூமியும் நட்சத்திரங்களும் சூரிய சந்திரர்களும் பிறவும் ஓர் காலத்தில் ஒடுங்கித் தோன்றும், அதுவே சிவலிங்கம் என்று நிச்சயிக்கப்படுகின்றது. இனி லிங்கமே பஞ்சகிருத்தியத்தை விளக்குகின்றது என்பதை காண்போம். தோன்றிய பொருள் உடனே அழிந்து போகாமல் சில காலம் நிலைத்து நின்று அழிகின்றன. ஒவ்வொன்றிலும் தோற்றம், ஸ்திதி, சம்ஹாரம் என்று மூன்று கிருத்தியமும் நிகழ்கின்றன. மகா சிருஷ்டி காலத்தில் எய்தும் சிருஷ்டி முதலான மூன்று கிருத்தியங்களுள் ஸ்திதி கிருத்தியத்தில் திரோபாவ கிருத்தியத்தையும் சம்ஹார கிருத்தியத்தில் அனுகிரக கிருத்தியத்தையும் அடங்குகின்றன என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். எனவே கிருத்தியங்கள் மொத்தம் ஐந்து, அவை பஞ்ச கிருத்தியங்கள். அவற்றை இவ்வாறு மூன்றாக அடக்கிக் கூறுவதும் உண்டு. ஆன்ம தத்துவங்களின் பால்பட்ட அசுத்த பிரபஞ்சமும், வித்யா தத்துவங்களின் பால்பட்ட சுத்தாசுத்த பிரபஞ்சமும், சிவ தத்துவத்தின் பால்பட்ட சுத்த பிரபஞ்சமும் ஆகிய மூன்று வகையான பிரபஞ்சத்திலும் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹார, திரோபாவ, அனுகிரகம் எனும் பஞ்ச கிருத்தியம் சித்தரிக்கப்பட்டிருப்பதாக விளங்குகின்றது. இதில் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்பவை மாயையில் இறைவர் நடத்துபவை. திரோதானம், அனுகிரகம் என்பவை உயிர்களில் இறைவர் நடத்துபவை. வர்ண பத்ததி கூறுகின்றது, லிங்கம் என்னும் சப்தமானது சித்தரித்தல் என பொருள்படுகின்ற லிகி என்னும் தாதுவிலிருந்து பிறந்ததனால் சிவபெருமான் சிருஷ்டி முதலிய பஞ்ச கிருத்தியங்களால் பிரபஞ்சத்தை சித்தரிக்கின்றார் என்று இதற்கு பொருள் கொள்கின்றார் வர்ண பத்ததி உடையார்.
லிங்க சப்தேனாத்திர லிங்க சித்ரீகரண தாத்வர்த்த கத்யா லிங்க இதி சிருஷ்டி ஸ்தித்யாதிபிஹி கிருத்யைர் ஜகச்சித்ரீகரணம் கரோதீதி பரமேஸ்வரக என்பது வர்ணபத்ததி வாக்கியம். இவ்வாறு பஞ்சகிருத்திய பிரபாவத்தை விளக்கும் லிங்க சப்தமானது சிலை முதலியவற்றுக்கும் உபச்சார மாத்திரத்தினால் வழங்கப்படுகின்றது. சிவாகமங்கள் கூறுகின்றன, நாதம் லிங்கமிதி புரோக்தம் பிந்து பீடம் ஸ்மிருதம் என்று கூறுகின்றது. அதாவது லிங்கத்தின் மேற்புறமாகிய நாதம் லிங்கம் எனவும் கீழ்ப்புறமாகிய பிந்து பீட்டம் எனவும் கூறப்படும் என்று சிவாகமம் கூறுகின்றது. இவ்வாறு சிவசக்தி ரூபமாக இருக்கும் இந்த லிங்கம் இதுவே பிரபஞ்சம் முழுமையும் சிவமும் சக்தியுமாக இருக்கின்றது. ருத்ர ஹிருதய உபனிஷத் என்று ஒரு உபனிஷத் இருக்கின்றது. அது நமஸ்காரம் செய்கின்றது எம்பெருமானுக்கு. எப்படி என்றால், ருத்ரோ லிங்கம் உமா பீட்டம் தஸ்மை தஸ்யை நமோ நமக. ருத்ரோ நர உமா நாரி தஸ்மை தஸ்யை நமோ நமக. ருத்ரோ பிரம்மா உமா வாணி தஸ்மை தஸ்யை நமோ நமக. ருத்ரோ விஷ்ணு உமா லக்ஷ்மி தஸ்மை தஸ்யை நமோ நமக. ருத்ரஹ சூரிய உமா சாயா தஸ்மை தஸ்யை நமோ நமக. ருத்ரஹ சோம உமா தாரா தஸ்மை தஸ்யை நமோ நமக. ருத்ரோ திவா உமா ராத்ரிஸ் தஸ்மை தஸ்யை நமோ நமக. ருத்ரோ யக்ஞ உமா வேதி தஸ்மை தஸ்யை நமோ நமக. ருத்ரோ வஹ்னி உமா ஸ்வாஹா தஸ்மை தஸ்யை நமோ நமக. ருத்ரோ வேத உமா சாஸ்திரம் தஸ்மை தஸ்யை நமோ நமக. ருத்ரோ விருக்ஷ உமா வல்லி தஸ்மை தஸ்யை நமோ நமக. ருத்ரோ கந்த உமா புஷ்பம் தஸ்மை தஸ்யை நமோ நமக. லிங்கம் ருத்ரராகவும் பீட்டம் உமையாகவும் இருக்கும் அவ்விருவருக்கும் நமஸ்காரம். நரராயும் நாரியாயும் பிரம்மாவாயும் சரஸ்வதியாயும் விஷ்ணுவாகவும் லக்ஷ்மியாகவும் சூரியனாகவும் சாயாயாகவும் சந்திரனாகவும் தாரையாகவும் பகலாகவும் இரவாகவும் யாகமாகவும் வேதியாகவும் அக்னியாகவும் ஸ்வாகாவாகவும் வேதமாகவும் சாஸ்திரமாகவும் விருட்சமாகவும் கொடியாகவும் மணமாகவும் மலராகவும் முறையே இருக்கும் சிவபெருமானுக்கும் உமையம்மையாருக்கும் நமஸ்காரம் நமஸ்காரம் என்று ருத்ரஹிருதய உபனிஷத் கூறுகின்றது. தாய் தந்தையர் இல்லையென்றால் குழந்தை இல்லாதது போல சிவனும் சக்தியும் இல்லையேல் பிரபஞ்சம் இல்லையாகிவிடும். சிவனே தந்தை, சக்தி தாய். சிவனே பரமான்மா, சக்தி மனோன்மணி. சிவனே மகேஸ்வரன், சக்தி மாயை. சிவன் புருஷன், சக்தி பிரகிருதி. சிவன் ருத்ரன், சக்தி ருத்ராணி. சிவன் விஷ்ணு, உமை லக்ஷ்மி. சிவன் பிரம்மா, சக்தி சரஸ்வதி.
சிவன் சூரியன் சக்தி பிரபை, சிவன் இந்திரன் சக்தி இந்திராணி, சிவன் அக்னி சக்தி ஸ்வாகாதேவி, சிவன் யமன் சக்தி யாமி, சிவன் ருதி சக்தி நைருதி, சிவன் வருணன் சக்தி கௌரி, சிவன் வாயு சக்தி சிவை, சிவன் குபேரன் சக்தி இருத்தி, சிவன் சந்திரன் சக்தி ரோஹிணி, சிவன் ஈசானர் சக்தி ஈசானி, சிவன் அனந்தன் சக்தி அனந்தை, சிவன் காலாக்னிருத்ரர் சக்தி காளி, சிவன் ஸ்வாயம்புவ மனு சக்தி சதரூபா, சிவன் தக்ஷன் சக்தி பிரசூதி, சிவன் ருச்சி சக்தி ஆகூதி, சிவன் பிருகு சக்தி கியாதி, சிவன் மரீச்சி சக்தி சம்பூதி, சிவன் ஆங்கிரா சக்தி ஸ்மிருதி, சிவன் புலஸ்தியன் சக்தி பிரீத்தி, சிவன் புலகர் சக்தி க்ஷமா, சிவன் கிருது சக்தி சந்நிதி, சிவன் அத்ரி சக்தி அனுசூயா, சிவன் காஷ்யபர் சக்தி அதிதி, சிவன் வசிஷ்டர் சக்தி அருந்ததி. இங்கனம் ஆணுருவெல்லாம் சிவன், பெண் ரூபமெல்லாம் சக்தி, விஷயங்களெல்லாம் சக்தி, அவைகளை நுகர்வோர் சிவன், கேட்பவன் தொடுவோன் காண்பான் என்போர் சிவன், கேட்கப்படுவதும் தொடப்படுவதும் காணப்படுவதும் சக்தி, சுவைகள் சக்தி, சுவைப்பவன் சிவன், மனம் சக்தி, அவற்றை நுகர்பவர் சிவன், உயிர் சிவன், சக்தி உடல், பகல் சிவன், இரவு சக்தி, ஆகாயம் சிவன், பூமி சக்தி, சமுத்திரம் சிவன், அதன் கரை சக்தி, மரங்கள் சிவன், அவற்றில் படரும் கொடி சக்தி, சொற்களெல்லாம் சக்தி, அவற்றின் பொருளெல்லாம் சிவன் என்று இவ்வாறு வாயு சம்ஹிதை உத்தரபாகத்து ஐந்தாவது அத்தியாயம் கூறுகின்றது. இவ்வாறு சிவபெருமானும் சக்தியாரும் பிரியாது உளராய் சிவலிங்க பிரபாவத்தை உணர்த்துகின்றனர். எனவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் சிவ வடிவமாக சிவலிங்க வடிவமாக இருக்கின்றன. இந்த பிரபஞ்சத்தில் எங்காவது இந்திரனுடைய குலிசாயுத குறி இருக்கின்றதா? அடையாளம் இருக்கின்றதா? இல்லை. பிரம்மாவுடனுடைய தாமரை அடையாளம் இருக்கின்றதா? விஷ்ணுவினுடைய சக்கர அடையாளம் இருக்கின்றதா? எதுவும் காணப்படவில்லை. சிவன் சக்தி என்னும் இருவருடைய லிங்காங்க பகாங்கங்களே உண்மை. எனவே பிரபஞ்சம் அனைத்தும் சிவ வடிவமேயாக சக்தி வடிவமேயாக இருக்கின்றது என்று ஞானசித்தியாகமம் கூறுகின்றது. இந்த உண்மையையே ஞானாவரண விளக்கமும் கூறுகின்றது. மச்சரங்கமும் மலரவனங்கமும் வஜ்ராங்கமும் இல்லை மண்மீதிலே, அச்செல்லாம் லிங்காங்க பகாங்கமே பிச்சர்கள் எம்பிரான் அல்லது இல்லையே என்று ஞானாவரண விளக்கம் கூறுகின்றது. சிவபெருமானை லிங்கம் என்ற அடையாளத்தில் நிறுத்தி வழிபடுதல் அவசியம் ஆகும். கோயில் புராணம் கூறுகின்றது, வாக்கொடு மனமிறந்த மன்னவன் எங்குமாகி நீக்கற நிறைந்தானேனும் நிகழ் தராததனான் முத்தி போக்கெளிதல்ல என்ற புனிதனே புந்தி செய்து எம் பாக்கிய வகையா எண்ணில் பதிமிகு பாரில் வைத்தான் என்று கோயில் புராணம் கூறுகின்றது. வாக்கும் மனமும் இறந்து நின்ற சிவபெருமான் விறகில் அக்னியும் எள்ளில் எண்ணெயும் பசுவில் பாலும் போல எங்கும் வியாபித்து நின்றார் என்றாலும் அவ்வுண்மை எவர்க்கும் புலப்படாது. எனவே முக்தி அடைதல் எளிது அன்று என்று சிவபெருமானே திருவுள்ளம் கொண்டு முக்தி அடைதல் மிக கடினம் என்று சிவபெருமான் தாமே திருவுள்ளம் கொண்டு எம் புண்ணிய வசத்தினால் எண்ணில்லாத ஸ்தலங்களை பூமியிலே வைத்தருளினார் என்று கோயில் புராணம் கூறுகின்றது. மனித மனமானது இயல்பாகவே புற விஷயங்களில் செல்ல ஆசைப்படும் இயற்கை உடையது. எனவே அப்புற விஷயங்களிலிருந்து மனசை திருப்புவதற்கு ஓர் மூர்த்தி அவசியம் வேண்டப்படும். இந்த மூர்த்தி வழிபாடும் அகமும் புறமும் என்று இரண்டு வகைப்படும். ஒன்று சிலை முதலியவாக ஆராதிப்பது, மற்றது மனதினால் ஆராதிப்பது. விக்கிரக ஆராதனை கூடாது என்று கூறுகின்ற மற்ற மதங்களும் ஏதோ ஒரு வகையில் ஒரு விக்கிரகத்தையோ அடையாளத்தையோ ஆராதிக்கின்றன என்பதனை நாம் நன்கு ஆராய்ந்து பார்த்தால் எளிதாக அது புலப்பட்டுவிடும். எனவே விக்கிரகத்தில் வழிபாடு செய்வது என்பது இந்த வகையில் அமைய, விக்கிரகத்தில் வழிபாடு செய்வதை விட லிங்கத்தில் வழிபாடு செய்தல் மிக சிரேஷ்டம் என்று வேத முதல் அனைத்து புனித நூல்களும் அருள் நூல்களும் கூறுகின்றன. தொடர்ந்து சிவலிங்க மகத்துவத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.